உடமரத்துல ஓனா ஏறலாம், பனைமரத்துல பண்ணி ஏறலாமா? உக்காரு.
எதுக்கு இது? எதுக்குடா இது?
நீ என்ன சொன்னியா அதுக்கு? என்னடா ஸ்கூல்ல ஓட்ட பந்தயமா நடக்குது? உலகால நாய்க்கு தெய்வத்தை ஓட விட்டு வேடிக்கை பாக்குறானே, நல்லா இருப்பியாடா பாயிடு? ஏன் தெய்வம் மூச்சு வாங்கி நிக்குதே? ஏம்மா நான் வந்துட்டேன்.
தண்ணி கொடுப்பேன்.
ஐயோ செருப்பா? ஓ செருப்புன்னு சொல்லக்கூடாதுண்ணா, நிறைய அடிச்சுட்டு இருப்பேண்ணா.
தோற்றம், எனது பார்வை, எனது கச்சை, எனது தோரணை
ரெண்டு கேமரா ஜூம் பண்ணுங்க. யோ ஏய் அடடா,
எப்படி ஆகுது?
பச்சைமா கோயில் இருக்கிற வாமுனி செம்முனி மேரிக்கிறான் பாய். தயவு செய்து எங்கே வச்சுக்கிறான் பாரியா.
ஏன்டா டேய்
துண்ணு விட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோள மாட்டோம்.
சகலக பேபி சகலக பேபி லவ் பண்ண தோணலையா.
ஆத்தா பார்த்து போய் சகலாக பேபி சகல
சான்றுகள் நமது கிராமத்தில் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த அம்மனுடைய வரலாறு நடத்திய நிறைய கிராமத்தில் கேட்டுருக்கிறாங்க. ஏன்பா எங்களுடைய கிராமத்திலையும் செல்லியம்முடைய ஆலயம் இருக்கு, நீங்க ஏன் குறிப்பிட்டு முட்டத்தூர் மட்டும் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதுக்கான விளக்கு நான் கேட்டீங்கன்னா, எத்தனையோ கிராமத்தில் அங்காளம்மனுடைய ஆலயங்கள் இருந்தாலும் மேல் மலையனூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரர் தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த அங்காளம்மன் அவதரித்த இடம் மேல் மலையனூர். அதுபோல எத்தனையோ கிராமத்தில் செல்லியம்மனுடைய ஆலயங்கள் இருந்தாலும் அந்த செல்லியம்மன் அவதரித்த இடம் அந்த முட்டத்தூர் கிராமம். அப்படிப்பட்ட அந்த அம்மனுடைய வரலாறு நடத்துகின்ற அதிக நேரத்தில் ஏன்னா இது எடுத்து நடத்த பொறுத்தவரை உயிரிய பணி செய்யக்கூடிய காட்சி. ஏன் அதை சொல்றேன்னா, ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி திண்டிவனம் பக்கத்தில் ஆலந்தூர் என்ற ஒரு கிராமத்தில் இந்த நாடகத்தை நடத்தும் பொழுது கீழே உட்காந்து பார்க்குற இந்த காட்சியில் செய்யும் பொழுது கீழே உட்காந்து பார்க்குற ஒரு அம்மா மேலே மிரள் வந்து என்னை துரத்தி ஒரு கட்டத்தை எடுத்து கீழே விழுந்துட்டேன். இடதுக்கே ரெண்டாக உடஞ்சிருச்சு. அப்புறம் நமது மேல்மலையனூருக்கு அடுத்த சித்தேர் என்ற கிராமத்தில் சித்த வைத்தியம் மூலமாக ஒரு 4-5 கட்டு சித்த வைத்தியம் மூலமாக கட்டிட்டு ஒரு 5-6 மாதம் நாடகத்துக்கே போல வீட்டிலே ஓய்வு எடுத்திருந்தேன். நமது கிராமத்திற்குரிய ஸ்ரீ கங்கையம்மனுடைய துணை கொண்டும் கிராம தேவதைகளுடைய துணை கொண்டும் பெருராகி உங்களுடைய ஆசை கொண்டு இந்த காட்சி செய்திருக்கிறேன். தயவுசெய்து அமைதியாக கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி.
தாயே தாங்கள் உரைத்த பிரகாரம் நரபலி உரைத்து ஏன் கண்முன்னே காட்சி கொடுத்தீர்கள். மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாயே, மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா.
சந்திரசேகர் நயினார், நான் ஒரே தமிழ் நறுமணி கொடுத்த வந்தேன்.
தாயே
நான் சென்று வருகிறேன்.
அம்மா தாயே, நீங்கள் உரைத்த பிறகு நறுமணி கொடுத்து கண்முன்னே காட்சி கொடுத்தீர்கள்.
மகனே,
மனமகிழ்ச்சி அடைந்து இருந்த பொழுதிலும் ஏன் மனதில் ஒரு சந்தேகம் பிறந்திருக்கிறதா? சந்தேகம் தோன்றிருக்கிறது.
சந்தேகம் என்ன சந்தேகம் கேள்
ஆமா தாயே, இந்த மந்திர கோளின் மகிமை என்ன? இதுதான் ஏன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம்.
மகனே. அந்த மந்திரக்கோள் கட்டுப்பட்டு செல்லியானவள் போகின்ற வருவேன், போகின்ற போய்விடுவேன்.
தாயி, உலகாலம் நாயகி சின்னம் மந்திரக்கோள் கட்டுப்பட்டிருக்கிறீர்கள். வா என்றால் வருவீர்கள், போ என்றால் போகிறீர்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரக்கோள் மனமகிழ்ச்சி அடைந்தீர்கள் தாயே.
எனக்காக மாலையும் காத்துக் கொண்டிருக்கிறேன், சென்று வருகிறேன்.
அம்மா தாயே, முன்னே விட்டு பின்ன அழைக்கிறேன் என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் தாயே, கோபம் கொள்ள வேண்டாம்.
மகனே,
இந்த மந்திரக்கோளின் மகிமை என்னவென்று உரைத்தீர்கள். அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். இருந்த பொழுதிலும் ஏன் மனதில் ஒரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே, ஆசை பிறந்திருக்கிறது.
ஆசை என்ன ஆசை கேள்
ஆமா தாய், மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து மலர் மாலையாகி தங்கள் கழுத்து வந்து கொண்டிருக்கிறீர்களே வாடாத மாலை. அந்த வாடாத மாலை இந்த அன்பு பாலனுக்காக அன்பு பரிசாகி தங்கள் வாரி வழங்க வேண்டும் தாய்.
மகனே. என்னென்ன மலர் மலை உடைக்க வேண்டும்?
உண்மை
நான் உரைத்த மலர் மலை கொடுத்த அல்லவா?
கொடுத்தேனே
மலர் மலை தானே, பெற்றுக்கொள்.
எல்லாம் உள்ள தாயே, எங்கும் நிறைந்தாயே.
கோவிந்தா
தாய், உலகால நாயகி, ஊர் காக்கு உத்தமி, உலக போற்று பத்தினி, தன்னுடைய கருணை நான் உரைப்பேன் தாயே என்னவென்று கூறுவேன். அடியேன் பக்தன் பலகன் கேட்ட முறைக்காக இந்த வாடாத மாலை வாரி வழங்கிவிட்டீர்களே தாயே. மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா, மனமகிழ்ச்சி அடைந்தேன்.
மகனே, நீ உரைத்த மலர் மலை கொடுத்து விட்டால் நான் சென்று வருகிறேன்.
அம்மா தாயே, நான் கேட்ட முறைக்காக வாடாத மாலை வாரி வழங்கிவிட்டீர்கள்.
மகனே,
மனமகிழ்ச்சி அடைந்தேன். இருந்த பொழுதிலும் ஏன் மனதில் மற்றொரு ஆசை பிறந்தது?
மற்ற என்ன கேள்.
உண்மை வேம்பு என்று சொல்லக்கூடிய வேப்பலை ஆடையாகப்பட்டது தங்கள் இடுப்பிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கிறல்லவா? அந்த வேம்பாலை அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும்.
என்ன இந்த வேம்பாலை உடைக்க வேண்டும்?
உண்மை
நான் உரைத்த மலர் மலை கொடுத்த அல்லவா?
கொடுத்தேனே.
வேம்பாலை தானே, பெற்றுக்கொள்.
ஆகட்டும்
கோவிந்தா
அம்மா செல்லியம்மா, தங்களை கருணை நினைக்கும் பொழுது ஏன் உள்ளமெல்லாம் பூரிப்படைகிறது, உடல் எல்லாம் மெய் சிலுக்கிறது தாயே, மெய் சிலுக்கிறது. அடியேன் பக்தன் கேட்ட முறைக்காக இந்த வேம்பாடையும் கொடுத்து விட்டீர்களே தாயே. தங்கள் கருணையே கருணையம்மா, கருணையே கருணை.
மகனே, நீ உரைத்த மலர் மலை கொடுத்து விட்டேன், வேம்பாலை கொடுத்து விட்டேன். நான் சென்று வருகிறேன். ஆணவம் பிடித்தவனே, அக்கா பாவா கொண்டவனே, வரம் கொடுத்த தாய் என்று பாராமல் அடியே சரி.
தாயே, என்னை மன்னித்தரல வேண்டும் அம்மா, என்னை மன்னித்தரல வேண்டும் அம்மா. அம்மா, நான் யார் அம்மா? உன் பிள்ளை, உன் பக்தன், உன் பாலகன், உன் அடியேன் தாயே. ஏதோ செல்லி அம்மா என்று அழைப்பதற்கு பதிலாக வாய் தவறி செல்லி என்று உரைத்து விட்டேன். என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் தாயே, கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா. நான் கேட்ட விளக்காகி மலர் மலை கொடுத்தீர்கள், மனமகிழ்ச்சி அடைந்தேன். வேம்பாலை கொடுத்தீர்கள், வேறு ஆனந்தம் அடைந்தேன். இருந்த பொழுதிலும் ஏன் மனதிலே மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே?
மற்றராசை என்ன செயல்?
உண்மை சக்தி என்று சொல்லக்கூடிய திரு சுலத்தை கரத்தில் விடைத்து உலக மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்க வேண்டிய செல்லி தாயே, தங்கள் கரத்திருக்கக்கூடிய அந்த சக்தி துலத்தை எனக்கு அன்பு பரிசாக வாரி வழங்கும் தாய்.
நிறுத்தாத போதும், நிறுத்து. நீ உரைத்த மலர் மலை கொடுத்து விட்டேன், வேம்பலை நிறுத்தி விட்டேன். என்னுடைய கரம் இருக்க சத்தியத்தோடு உனக்கு வேண்டுமாம். எந்த சத்தியத்தோடு என்ன எனக்கு பெருமை. சத்தியத்தோடு கொடுக்க முடியாது,
நியாயமா? எத்தனை காலம் தான் நீங்களே கையில பிடிச்சி காட்சி கொடுத்துன்னு சொல்லுங்க. சிறிது காலம் உன் பக்த
சத்தியத்தோடு கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
சக்தி சொல்லுத்த கொடுக்க முடியாதா? வார்த்தை கேட்பதற்கோ உனக்கு மரபு வளர்த்து மந்திரக்குள் எல்கரம் இருக்கிறது, அதற்கு கட்டுப்பட்டவள் நீ. முதல் வார்த்தை இந்த சந்தன சரவணன் ஆகிறானே.
கோவிந்தா கோவிந்தா அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா கோபால கண்ணா.
யாரு
ஆனந்த வாழ்வு பறி போனது
ஆனந்த வாழ்வு பறி
போனதே.
அலைகடலில் திரும்ப போலானதே ஆனந்த வாழ்வு.
யாரு?
அலைகடலில் துரும்பை போ ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
கோவிந்தா அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா கோபால கண்ணா ஆபத்தாண்டவா நந்தரத்துகா இறைவா இருக்கின்றான உலகிலே இருந்தால் வருவாயோ நேரிலே. கோவிந்தா அண்ணா இறைவா இருக்கின்றான உலகிலே இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைகடலில் துரும்பை பூ ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா. கண்ணா கண்ணா வைகுந்த வாசா, பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா, அதனால் எனக்கு அளித்த
சாபமா அலைகடலில் துரும்பை பூ ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
எனக்கு ஓட முடியாது.
அப்படியே உட்காருங்க.
எனக்கு
ஏய் பூவரசா, டிராபிக் கிளியர் பண்ணு.
அவங்கள என்ன வீடு விட்டாங்க.
ஏன் உங்களை அடிக்கிறாங்க?
பேய வந்து
உட்கார சொல்லு. ஐயா என் குறுக்கு நடந்து போறாரு.
என்ன பாருங்க
சொல்லி உக்காரு. நவரே,
காமெடி.
ஐயா ஐயா, நான் தான் சார் மாரியாத்தா இந்தியன் பேங்க் மேனேஜர் பேசுறேன்.
யாருக்கு ஐயா? யாரடி? மாரியாத்தா இந்தியன் மேனேஜரா?
மேனேஜர்
மாரியாத்தா எப்படா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணா?
அவன் இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணி முடிச்சுட்டு கோயில போய் உட்காந்துக்கலாம்.
தள்ளி உட்கார இப்படி வா கொட்டி இப்படி வா,
அப்படியா?
ஆமா ஆமா சார்.
பேங்க் மேனேஜரா? தொண்டை கட்டி இருக்கா?
இப்படி உட்காந்து இப்படி வை,
தொண்டை கட்டா பேதி ஆகுதா?
இப்படி உட்காந்து
ஆமா
பேதி ஆனா தொண்டை கட்டுதா?
பரவாயில்ல, இப்படி தள்ளி உட்காரு.
ஆமா அப்படியா சார்?
அதே ப்ராப்ளம் எனக்கு இருக்குது, ஒண்ணும் பண்ண முடியல.
லோன் கேட்டிருந்தீங்க, சேங்ஷன் ஆயிடுச்சு.
சரிங்களா? சேன்சர் ஆயிடுச்சா?
ஆமா கேஷாக தரேன்.
செக்கா கேஷா? கேஷா தரீங்களா?
ஆமா, எல்லாரும் 2000 ரூபாய் நோட்டு தரேன்.
இப்போ வெய்ய போது பாரு அடி படாது
2000 நோட்டு
2000 ரூபாய் நோட்டு.
படாது.
செல்லாத நோட்டு எடுத்து போய் நாக்க வைக்குவா?
சரி, 500 நோட்டு தரேன்.
500 நோட்டா உடனே தரீங்களா?
ஆமா, வச்சுட்டு வாங்க. இப்பயே தரேன்.
மைக்கு தர மாட்டீங்களா?
ஐயோ, மைக் என்ன கொடுக்க கூடாது.
இதோ வரேன்.
பழு பழு பலா பலா அட்ரா சலாக் சலாக்.
யூனியன்ல முடிவு யூனியன்ல.
யூனியன் இல்லையா?
ஆமா,
எங்கள் அண்ணன் அடிக்க போகிற ஒரு சலாக் சலாக்.
என் காதுல
ஏத்துமா இப்படி கொஞ்சம் கிட்ட வாங்க.
கொடுங்க ஐயா. சத்தியமா செத்து விடுடா நீ.
ஏன்டா டேய், யார யாரா எல்லைக்கல்ல நாய் உட்கார்ற மாதிரி.
உட்காரு.
டேய், உலகாலும் நாயகி
உடமரத்துல ஓனா ஏறலாம், பனைமரத்துல பண்ணி ஏறலாமா? உக்காரு.
எதுக்கு இது? எதுக்குடா இது?
நீ என்ன சொன்னியா அதுக்கு?
டேய், ஆடாடாடாடா, உலகாலும் நாயகி செல்வி நிற்கிறா.
எங்கடா
தெரு கோடி நிற்கிறாடா, தெரு கோடி நிற்கிறா,
உலக நாய்க்கு செல்லி நிற்பதோ தெருக்கோடி.
தெரு கோடி.
அவனை நீ காலில் பாப்பாடுறா ஊர் கோடி.
டேய்,
ஏங்க ஊருக்கு என்ன நினைக்கிறா?
எப்படி ஆஹா, ஒரு ஆலயத்தின் நுழைவாயில் ஆமா.
நுழைவு வாசல் ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் சிலைக்குதே, அந்த சிலையை எடுத்துட்டு உன் சிலை வைக்க போறோம்.
டேய் டேய் டேய், இந்த சாமியில எதுக்குறாங்க?
அதானே
கோவிலுக்கு இருக்கிற சாமி தூக்கி எங்களை வெளியே கடாசு.
கடாசு.
என்னை தூக்கி கோவில் உக்கார இந்த கிராமத்துல சாமி ஆடே அப்பே பெய்வேன்,
ஆ ஐயோ
அம்மா கும் கும்னு வருவார்.
தம தமனு பெய்வேன், ஊரே வெள்ளக்கடாயிடும்.
சாமியா, ஒரு அரை வாட்டர் கட்டு பேய்
என்ன
பேயிருன்னியா?
ஏய் யாராவா?
என்ன நீ தானே பேயிருண்ணா?
என்ன பெய்யுங்களா? மழைடா.
அந்த மழை தான் பேய சொல்லுங்க.
ஏய் இப்ப பழ வைப்பேன், ஆனா இப்ப வர வைக்க மாட்டேன்.
ஆ ஆ யா நீ அடே உலகத்துல எவ்வளோ டுபாக்கர்லாம் பார்த்தேன், ஒண்ணுமே டுபாக்கர் பார்க்கலடா.
கட்டு கட்டி வச்சிருக்கிறேன்.
சரியான பிழை மாஸ்டர் பனியா. பனி நேரத்துல மழை பெய்யும்.
டேய் பனி பெய்ய வச்சுக்கிறேன்டா.
ஆ பேயாதுடா அப்ப கம்மிடா.
டேய் எங்களுக்கு கிராமத்துல செல்லி, எங்களுக்கு கிராம திருவள்ளுக்கிறா செல்லி.
ஆ
இந்த சந்திரசேகரன் வார்த்தை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியா ஓடியாடியா ஓடியாரா?
ஏட்டி ஓடிடி.
அடி உங்க அம்மால ஓடியார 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 ஓடியார.
கோவிந்தா
அப்படியே ஓடு.
கோவிந்தா
அப்படியே ஓடு.
கோவிந்தா.
உங்க அம்மால நில்லு. முடியாது முடியாது.
மலையனூர் செல்லியம்மன்
என்னடா ஸ்கூல்ல ஓட்ட பந்தயமா நடக்குது? உலகால நாய்க்கு தெய்வத்தை ஓட விட்டு வேடிக்கை பாக்குறானே, நல்லா இருப்பியாடா பாயிடு? ஏன் தெய்வம் மூச்சு வாங்கி நிக்குதே? ஏம்மா நான் வந்துட்டேன். மூச்சு வாங்கி நிக்க கூடாதுமா. ஆரம்பத்திலிருந்து காப்பி எடுத்துக்கிட்டு அடிக்கிறான். தண்ணி சாப்பிட்டவன வாயில போட்டுமோ. சாப்பிட்டு சொல்லிட்டான்.
கடை தான் நடந்தோம்.
பொறுமையா சாப்பிடுமா. வேக தடை மேல நிக்காத நீவாமா. வண்டி ஏறி ஏறிட்டு போகுது. சிந்தாட்ட சாப்பிடு, சிந்தாட்ட சாப்பிடு.
ஏய் கணக்கு ஓ எங்க போயிட்டான்? டேய்
கடச்சூடு.
தாயே என்னை மட்டும் காப்பாத்தியம்மா, ஆபரேட்டரை காப்பாத்தாது.
என்ன பண்றான்? வாங்க போயா.
லாலே லாலே லாலா.
ஏன்டா டேய் அவன் என்னங்க வெட்டி மலைக்கிட்டா அவளை கொடுக்குற தண்ணி. எஜமான் தொண்டை கட்டிக்கிறேன், 2-3 நாளா முடியாம கத்திக்கிறார்.
ஏன் வர?
நான் வரண்டு போய் ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க ஆள் கிடையாது இங்க. அவன் என்ன வெட்டி மலைக்கிட்டான்னு அவனுக்கு கொடுக்குற தண்ணி.
ஏய் தெய்வம் மூச்சு வாங்கி நிக்க தண்ணி கொடுத்தா
உன்னை சொல்லி தவறு கிடையாது. உலகாலம் நாயகி அவர் மக்களுக்கெல்லாம் தெய்வம் நாயக்கூடியவன் நமது எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா ஓடியா ஓடிடுறாரு. அப்படி பாவப்பட்டு பரிதாபப்பட்டு அவளுக்கு நீ தண்ணி கொடுத்த.
சைலண்ட்
அவன் என்ன சொல்லிருக்கணும்?
வானா சொல்லிருக்கணும்,
வேண்டாம் எஜமான் இருக்காரு சந்திரசேகர் நாயர் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி கொடுக்க சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
சொல்லிருக்கணும்.
சொல்லணுமா சொல்லக்கூடாதா? தண்ணி தண்ணி கொடுத்தா குடி.
நீ
ஐயோ செருப்பா? நோ, செருப்புன்னு சொல்லக்கூடாதுண்ணா, நிறைய அடிச்சுட்டு இருப்பேண்ணா.
கல்லடி ஞாபகத்தை வச்சுக்கியா?
கல்லடம் பார்த்தா செருப்பா அது.
ஏய் கல்லடா மணிட்டு அப்படியே இதுவாகுது ஒண்ணு.
நான் அப்போ நினைச்சேன் என்னடா கையில பட்டுட்டு மாட்டிட்டேன்னு.
ஏய் அங்க நில்றா, நான் தள்ளி வர்றா அங்கிருந்து வா.
செருப்பு. இங்கயா?
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சை, எனது தோரணை
ரெண்டு கேமரா ஜூம் பண்ணுங்க. ஜூம். ஏய் அடடா,
எப்படி ஆகுது?
பச்சைமா கோயில் இருக்கிற வாமுனி செம்முனி மேரிக்கிறான் பாவி. தயவு செய்து ராத்திரில தனியா போகாத, குழந்தைக்கு பார்த்தா மிரண்டுடும்.
ஏய் நானாடா வாமுனி செம்முனியா?
இல்லப்பா நாய் உண்ணி
ஏய் வேலை செய்யுது, வேலை செய்யுதுடா.
வேலை செய்துரா. கடை மூர்த்துக்கு முன்ன வாங்கி வச்சது இப்ப வேலை செய்துரா.
ஏன்டா டேய் கடை மூர்த்து முடி வாங்கி வச்சுட்டு இப்ப வேலை செய்யுதுன்னா மக்கள் எல்லாம் நினைப்பாங்க.
என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிற குடியார நாய்களே.
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா? சாப்பிட்டே கிடையாது இல்ல, கிளாஸ்ல ஊத்தி அப்படியே பின்னால ஊத்திட்டு வந்துருவேன்.
டேய் சை
போயிட்டு அடிட்டு பாரு ரமேஷ் அண்ணா, எங்கன்னா பிளாக்ல 230 ரூபா கூட பரவாயில்ல கேளு.
நானே
போயிச்ச போட போடுங்க.
மாடே 200.
எவ்வளோண்ணா? ஆ காட்டுதான் காட்டுதான்.
ஆனா அவர்கிட்ட தான் வாங்கணும். ஆரம்பத்துல இன்னும் தெரியாமே இருக்குது போது எங்க தான் வாங்குறாங்க தெரியல.
நல்லா இருக்க தெளிய தெளிய போட்டுக்கிட்டே இருக்கிறது.
ஏய் வர அப்படி உலகால நாய்க்கு சொல்லி பார்த்தியா? ஓடுனா ஓடுறா, ஓடுனா ஓடுறா, ஓடுனா ஓடுறா, ஓடுறா, வேலை செய்யறா. மந்திரங்கள் வேலை செய்யறா.
வேலை செய்துரா. கடை டெய்லி வாங்கி வந்துடா.
ஏய் தலை என்னத்தரா
பிளாக்ல கேட்டா 230 ரூபான்றாங்கடா ஆபரேட்டரா.
யாரு அவன் நேரம் வண்டியில் போய் பத்துன்னு இருப்பான்.
சரி விடு.
டேய் வேலை செய்துடா. ஏ தலை அனைத்தில் என்ன செய்யணும்? ஒரு ஆலயத்திலே பக்தர் கூட்டம் நடைபெறும். ஆண் என்று வராமல், பெண் என்று வராமல், கல் என்று வராமல், முள் என்று வராமல், அம்மா தாயே கோவிந்தா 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 கோவிந்தன் உருண்டு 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 அங்க பிரசவம் செய்கிறார்களே. அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு என்னையே தெய்வமாக நினைத்து உருண்டு பண்ண வாடியா
வாடி.
முடியாது, முடியாது, முடியாது.
வாடியா வரா ஆட்டி மேல வர வர.
ஏய் இருமாட கத்தில உனக்கு எங்கன்னா போய் வீடு என்ன உனக்கு தமாஷா? ஏதோ பொம்பளை தான் அங்கே தூக்கிட்டு பொம்பளை ஏன் ஓடியாது பாக்குறான். கொஞ்ச நேரம் தூங்கலாம்,
நானே
படுத்து தூங்குவேன்.
நான் போய் காம்பவுண்ட்ல மோதிக்கின்னு இருப்பேன்பா.
ஏடா நீயாவது அதெல்லாம் வராது சொல்றது இல்லை நீ
வயிற்று நானே காம்பவுண்ட்ல மோதிக்கின்னு பண்றேன். அம்மா சாமி வந்துக்குதுப்பா.
ஏற்கனவே கை கொஞ்சம் கொஞ்சம் உனக்கு அதிகம்.
என்னவோ ஆத்தாளுக்கு நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன். ஏப்பிலையா மா தாயே, கூல் கூல் கூல்.
முடி பிடிக்காத மூடாவ.
யா முடி பிடிச்சா ஆத்தா மூடாவா? அம்மா தாயே, இந்த பாலக முடி மேல வந்து ஆத்து யாருமா?
ஓய் ஈரு வேணும்டா, முடி மேல ஈரு வேணும் தான் ஆடும்.
ஈரும் வேணுமா? சின்னஞ்சிறு பாலக மேல வந்துக்கிறியா? பேரு ஊர் கிடையாதா?
ஏய் அதான் ஓத்தா, அதான் உங்க அம்மா.
ஓட்டனா மெட்ராஸ் மாதிரி ஏத்தவா?
ஏய் உனக்கு புரியுதையா? அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாழிகையா வழங்கக்கூடிய சூத்துக்காட்டு மாதிரி ஆத்தா.
ஊத்துக்காட்டு மாரியாத்தாவா? ஊத்துக்காட்டு மாரியாத்தா அது என்ன சூத்துக்காட்டு மாரியாத்தா?
நாங்க புது ரகம்
ஏமா நீ மட்டும் தான் தனியா வந்துக்கிறியா?
கிடையாது. என் அக்கா தங்கச்சி 7 பேர் இருக்கிறாங்க.
7 பேர் தனியா நீ மட்டும் வந்துக்கிற, மீதி 6 பேர் எங்க?
ஆமா, தலைநூட்டு கணி நன்னட போய்க்கிறாங்க.
ஏன் அவ்வளவு ஆளு பத்தா மாதிரி ஆகி போச்சியா?
பாதி பேர் கம்பெனிக்கார வாரி போடுறாங்க, பாதி பேர் ஏரி வேலைக்கு போடுறாங்க. அதனால நாங்க இறங்கிட்டோம்.
அப்படியா? அம்மா சாயி, நீ வந்ததுல சந்தோஷம். போட்ட பூஜைலாம் ஏறுவதானே? என்னப்பா ஆத்தா ஐவுரா?
எனக்கு பெரிய குறைய வச்சிட்டீங்கடா பாய்ங்கோ.
தலைவர் எங்கம்மா குறை வச்சாரு? சிக்கன் தானே வச்சாரு.
என் கம்யூனிட்டி குறைடா.
குறையா? என்னம்மா குறை?
இது என்ன வருஷம்? இது 24 பிறந்துக்குது.
2024.
காலப்போக்கில் எல்லாத்தையும் மாத்தணும்டா.
யார் மாத்தணும்?
அது கிடையாதுடா, காலப்போக்கில் பழமைகளை மாத்தணும்.
பழமைய
வருஷம் முள்ள கூழ் ஊத்திங்கிறீங்க. ஒரு வருஷம் மாத்தி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல், இந்த மாதிரி ஐட்டமா போடுங்கடா.
பழமையெல்லாம் மாத்தணுன்றிய. பழமைக்கு பதிலா வாயால சாப்பிட்டுக்கு பதிலா இல்ல ஸ்பூன்ல சாப்பிடியான்னு கேட்டேன்.
கையால சாப்பிடுவாங்கயா? ரெண்டு கை அடிபடிச்சுன்னா ஸ்பூன்ல தான் சாப்பிட்டாகணும்.
அப்படியா?
அதுக்கு தான் சொல்றேன்.
சரிடா தாயே.
ஏய் இதுல வேற கோயில் உள்ள உட்கார வச்சிடுறீங்க. உட்கார வச்சுட்டு எங்கன்னா ஒரு ஏசி போடுறீங்களா, ஒரு டிவி போக வைக்கிறீங்களா?
இந்த குளிர்லயே ஏசி கேக்குற?
ஏன்னா அப்பதானே ஆத்தல குளு குளுன்னு இருக்கும். இதுல வேற வேற கூழ் ஊத்துனால படி தயிர் வேற ஊத்திடுறீங்க.
வெங்காயம் வெட்டி போடுவோம்,
அதையும் போய் ஆத்தால சளி பிடிச்சிச்சுன்னா ஹாஸ்பிட்டல் ஏந்து நான் போய் வரட்டா? ஆனா பாய்யா ஏன் போய்கிட்டு வைக்கிறீங்களா?
அதுக்குன்னு அனாசின் மாத்திரை வைப்பாங்க.
பக்கத்துல வைய போட்டுக்கின்னு நான் பாட்டுன்னு உட்காருவேன்.
ஏ மாமே கேளுங்க,
திடீர்னு ஆத்தாளுக்கு போர் அடிக்குது. திடீர்னு சீரியல் பாப்பல
ஆத்தா சீரிக்கின்னு வரா, கம்னு நானு.
நான் சொல்லி என் ஆதாயம் தெய்வம்.
ஆத்தா வரும்போது கிண்டல் பண்ணக்கூடாது, நான் கம்னு இருந்தா.
வாயில போட்டுக்கின்னு போடுவேன்.
ஆமா, அவரு வெங்காய பக்கோடா வாயில போட்டுருவான்.
போடு போடு பக்கன்னு போடு, ஆனா பக்கன்னு போடணும்.
சும்மா செக்கின்னு உக்காந்துன்னு நான்.
அவரு போட்டுருவாரு தெரியுமா? ஞாபகம் இருக்கட்டும்.
இதுல வேற வேற மாட்டு வண்டி டாக்ஸில உட்கார வச்சுட்டு பரபரான்னு இழுத்துன்னு போறீங்க, பரபரான்னு இழுத்துன்னு வரீங்க. மூஞ்சி ஃபுல்லா பரபரான்னு வருது. முருங்கை மரங்க தான், முள்ளோலி மரங்க தானே பாக்குறீங்களா?
எல்லாம் பாருப்பா.
இதெல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு நிக்கணும். வாத்தா நான் பெரிய குத்துக்கிறேன், என் வீட்டான நிறுத்துறாரு. ஏங்க பாய் குடிக்கிறீங்க, ஏயா குடிக்கிறீங்க? என்னடா இவ்வளோ சல்லு பண்ணி ஆட்டை வச்சுக்கிறாங்க.
அம்மா, திருவிழா பண்றதா குடிக்கிறதுக்கு தானேமா?
என்னத்து குடிக்கிறதுக்கா?
சந்தோஷமா இருக்குதா?
சந்தோஷமா இருங்கடா. 10 ஊருக்கார ஒரு ஜனம் ஆட்டம் பார்க்க வரேன்னு நான் ஊரு கேவலமா பேச மாட்டேன். என்னடா இவனுங்களே இந்த ஊர்ல குடிச்சிட்டு அமங்கலம் மாட்டாங்க, யாருக்கு வச்சுங்க?
10 ஊருக்கு வந்து பார்த்தாங்கன்னா எல்லாரும் கேவலமா தான் பேசுவாங்கம்மா.
என்னடா ஆரம்பத்திலிருந்து கொச்சல் குத்துக்கிறாங்க எல்லாரும். ஆட்டார நிமிடம் ஆட்டாட முத்த
என்னடா
பண்ணனா ஆட்டக்காரன் நிம்மதியா தொழில் செய்ய விடணும். அதுதான் சரி. கூட கூட குடிச்சிட்டு எங்க தான் பிளாக்ல விற்கிறாங்க தெரியும். போய் போய் பொறி பொறி ஊத்திக்கிற மாதிரியும்
எங்க விற்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு தானே கேக்குற நீ. எனக்கு தெரிஞ்சு போச்சு ஆத்தா.
அப்படியே அவர் மனசு குமுறின்னு உக்காந்துங்கிறேன் நான்.
கிடைக்கும் தாயே.
பார் இந்த ஆத்தா பாக்குறேன், தலைவர் மூஞ்ச பாக்குறேன் நான்.
என்ன?
அவர் எவ்வளவு கண்ட்ரோல் பண்றாரு, அப்பயும் முடியல.
ம்
எல்லாரையும் வாயில போட்டுக்கிட்டு போடுவேன். இனிமே குடிக்கிற மாரி இருந்தா இன்னைக்கு திருவா சரியா, நாளைக்கு குடிச்சிட்டு எங்கன்னா பீந்து கிடக்கும், மூஞ்ச நாய் நக்கி கிடக்கட்டும்.
ஆமா
காசு கூட
அம்மா தாயே, நீ வந்தது சந்தோஷம். சரிதானா?
மலையாடுற ஏனிய தாங்கடா.
ஏன் தான் எங்க ஏற்கனவே போட்டுக்கிறாங்க.
இந்த திருப்பையனா கொடுங்கடா.
இறங்கி வந்தனா ஐயா பெரிய பாயமா தருவார்.
பெரிய பையமா நான் வரேன்.
வா வா. எந்த வச்சுக்கிறான் பாரியா.
ஏன்டா டேய்
துண்ணு விட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோள மாட்டோம்.
சகல கபே சகல கபே லவ் பண்ண தோணலையா.
ஆத்தா பார்த்து போய் சகலாக்கா பேபி சகலா கொஞ்சம் போமா அப்படியே போ.
ஐயா
எங்கிருந்து வர ஆத்தா?
ஏய் வாங்கி தந்தா வாங்கி தரேன். பொங்கல் அது மாதிரி சொல்லு போ.
அவ்வளவுதான்.
ஏன்டா இப்படி அழியிற கோட்டுருன்னு?
கத்தினா அப்படியே ஆளே நான் வாய்.
சி
சொல்லு.
உரிமை வாடியா வாடா.
அம்மா
ஐந்தான முகம் எதிரில் பொழியுதே, அனலான மழை காண மனம் குளிருதே,
போடு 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 திருப்பி போடு திருப்பி போடுங்க.
சிவமயமாக தெரிகிறதே, உதய சிவயோகம் வருகிறதே, சிவமயமாக தெரிகிறதே, உதய சிவயோகம் வருகிறதே.
நானும் போ.
புவனங்களாலும் அண்ணாமலை, புவனங்களாலும் அண்ணாமலை
இதெல்லாம் எங்க செல்லி அம்மா பார்த்துக்க தெய்வம்.
எனது விழிகளில் காணும் பொழுதிலே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் ஊறிடுதே.
பாரு பத்திரமான பாரு. தண்ணி குடி தண்ணி குடி.
அண்ணாமலையானே என் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா என் உள்ளம் நிறைந்தோனே.
எப்படி வச்சானா அம்மா அம்மா தொடக்கா
எங்கடா போட்டான்?
ஏ பொந்தார் பண்டியா, ஏ பொக்கசு,
ஏ கோட்டை மணியா புறாயா வராம
பழங்க வர
ஆள் பத்தியா ராத்திரில பூனை பிடிக்க வர்றேன் நான் மாரி வர்றேன் பாரு.
ஏய், நானா பூனை பிடிக்கிறேன் நானு? ஏய், பூனை பிடிக்கிறேன், தண்ணி குடிக்கலான்னு போய் வரேன்டா.
எங்கப்பா எங்கப்பா போய் வர்ற? அவன் என்ன மூத்திரமா குடிக்கிறான்?
மூத்தானா மூத்தெல்லாம் பத்திங்கோ.
கொண்டு போ தப்பு.
ஏய் தலை, வாடி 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 வாடி. டேய், நான் உரைத்த பிரகாரம்
இதை பாரு, வேற ஒன்று
நல்லா பெரிய ஆளு நான் பனி மாதிரியா இருக்கிறான் போது. ஊர் சோறு யாருக்கு ஒத்தி ஒரு ஆள் தான் ஒத்தி.
ஆமாண்டா, இவன் பின்னால கடாசு வந்துடுற போறா போல. வீட்டுல துண்டு போனாலும் போய் துண்டு தான் வர போயிட்டு போயும்.
முதல் சாப்பாடு சாப்பிட்டுக்குள்ள மூணாவது சாப்பாடு சாப்பிட்டு இலையை மடிச்சிடறான் ஐயா.
டேய், நான் உரைத்த பிரகாரம் அடுத்த சரி விட்டுட்டேன். டேய், என்னடா இது?
வேப்பில
டேய், இது என்னடான்னு கேட்டேன்.
அது சாமந்தி பூ. அண்ணா மஞ்சா கோயில் சாந்தி வச்சுக்கிறாங்க. அதுயா சிஷ்யா ஓடியா ராஜா உள்ள போய் பண்ணிட்டு போட்டுமா போ.
டேய், ஏன் அரண்மனை எப்படா கட்டிருக்குது? ஒரே குப்பை குழுவாக கட்டிருக்குது.
ஆமா
இருக்கலாமா இருக்கலாமா? ஏய் தலை, சக்தி சோத்தை கருத்து விளைத்து மக்களுக்கு கருத்து நீ இந்த சந்திரசேகரர் வார்த்தையை கேட்டு கரத்தில துறந்து முடிச்சு சுத்த செய்ய செய்யா.
முடியாது முடியாது.
அநியாயம் அநியாயம்.
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
யாராவா அது
ஏய், அது என்ன நிற்கிற?
ஏய் நிறுத்துடா.
ஏண்டா நான் என்னடா சொன்னேன்? நானு கரத்திலே துறமத்தை பிடிச்சு இல்லத்தை சுத்தம் செய்யனா பாட்டு.
பாடுறா பாரு பாட்டு பாட்டு
அநியாயம் அநியாயம் யார் செய்வா யார் செய்வா இதை யார் செய்வா?
அருமையா பாடின சாமி. டெய்லி கேட்டுக்கிறேன் இந்த குரல.
டேய், ஏன் குரலத்தை கேட்ட உடனே செவிகளில் தேன் வந்து பாய்கிறதா?
ஆமா, இரும்பு காசு காதுல ஊத்துற மாதிரி இருக்குது.
என்னடா இல்லையா எங்க
நீ கேட்கல இத? இப்ப கேளு. பயணிகள் கவனத்திற்கு, சென்னைக்கு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை டு திருச்சி ஜோலி ஹால்.
வாலியா வாலியா போய் உள்ள போய் படுத்துட்டு வா.
வாங்கிட்டு போய் வாலி.
டேய் டேய், இங்க வாடா, இங்க வா. என்ன அங்க நீங்க வெட்டி மறைக்கி நிக்கிறா படியில திருப்பி
ஏங்க அவர் வாலி, நான் கிங்கிரி பண்ணா.
அநியாயம் அநியாயம் நான் செய்வேன், நான் செய்வேன். அநியாயம் அநியாயம் நான் செய்வேன்.
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்வார்? இதை போன்ற செயல் யாரும் யார் செய்வார்? யார் செய்வார்? கிணறு வெட்ட போதும் களவம் கதையானது, கதையானது,
செய்யணும்,
வெட்டும் பூதம் களம் கதையானது கதையானது.
கிணறு வெட்ட போதும் களவம் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
செய்து முடிக்கணும்.
புவி மீது இதை முறையாகுமா? புவி மீது இதை முறையாகுமா? முறையாகுமா? தர்மமாகுமா?